ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கம்பி லூஸ்ல இருக்கு, அவங்க தான் இழுக்கிறாங்க, இல்ல நீங்களும் இழுக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
சிஸ்டர் சிஸ்டர் கொஞ்சம் ப்ளீஸ் ரோப் பேசணும் கொஞ்சம்.
எங்க எங்க இருக்கீங்க? கேட்லயே ஜி. அப்படியே அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஜி. ஏர்போர்ட்.
ஆர் உயிர் விஜய், நாளை முதல்வர் விஜய், தளபதி விஜய்.
சாப்பிட்டு போயிருந்தேன் நடந்து. ஜெகதீஷ் வந்து ஏறி.